அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். இன்று 8ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 மற்றும் ஒரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது ஆரம்பமாகின்றது ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரலான சன்ரைஸ் செய்திகள், சன்ரைஸ் வானொலியின் செய்திகள் இடம்பெறுகின்றது. இன்றைய நாளில் செய்திகளுடன் வரும் செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் நகுலவதி திலத்தேவன் அவர்கள் இருவருக்கும் நன்றியை கூறியபடி புஷ்பகலா பிரபாகரன் அவர்களது செய்திகள் வரவில்லை. கடந்த வாரம் வரவில்லை, இந்த வாரம் வரவில்லை. அனுப்பி இருந்தீர்களா என்பதை ஒரு முறை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தயவு செய்து செல்விக்கா கேட்டுக்கொண்டிருந்தால் ஒரு முறை புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் செய்திகள் எங்கள் பக்கம் வரவில்லை. நன்றி. இப்பொழுது சன்ரைஸின் செய்திகள் இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய திங்களுக்கான செய்திகளுடன் வருகின்றார் நகுலவதி திலத்தேவன் அவர்கள். இனிய மாலை உற்சாக வணக்கம். வாருங்கள். இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இணையும் நேரம். வணக்கம், வாங்க.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். இலங்கையில் குருநாகல் வெகரகவையில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் நேற்றிரவு ஏற்பட்ட பாரிய எரிவாயு வெடிப்பில் எரிபொருள் நிலையத்தின் முகாமையாளர் உட்பட 4 பேர் தீயில் கருகி உயிரிழந்துள்ளார்கள். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச நல்ல உடல்நலத்துடன் இருப்பதாக அவரது மகன் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் யாரும் வேலை இழக்க மாட்டார்கள், உயிருடன் இருக்கும் வரை அது நடக்காது என பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு முதல்வர் மம்தா உறுதியளித்துள்ளார். முக்கிய வர்த்தக கூட்டு நாடுகளுக்கு அமெரிக்கா விதித்துள்ள இறக்குமதி எதிரொலியில் சீன பொருட்களின் இறக்குமதி மீது மத்திய அரசு கண்காணிப்பை கடுமையாக்குகின்றது. இது தொடர்பான உத்தியை வகுக்க வர்த்தக செயலாளர் தலைமையில் ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. தமிழக அரசு அனுப்பிய 10 மசோதாக்களுக்கு உயர் நீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. விசாக்களை வைத்திருக்கும் தனி நபர்கள் வருகிற 13ஆம் தேதி வரை சவுதி அரேபியாவுக்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய ஜனாதிபதி ஒருவர் போர்த்துகலுக்கு செல்வது 27 ஆண்டுகளுக்குள் இது முதல் முறையாகும் என்பது தெரிய வந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றார். 2ஆம் தேதி பல்வேறு உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரியை அறிவித்துள்ளார். மியன்மார்வில் நிலநடுக்கத்துக்கு 3564 பேர் பலியாகியுள்ளனர் என இராணுவ ஆட்சியின் செய்தி தொடர்பாளர் மேஜர் ஜெனரல் ஜாமின்சுன் உறுதியளித்துள்ளார்.
வரி விதிப்பு தொடர்பாக சீனாவுடனான அனைத்து பேச்சுவார்த்தைகளும் நிறுத்தப்படுவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். வடகொரியாவில் 6 ஆண்டுகளுக்கு பின்னர் முதன்முறையாக வடகொரியா பியோங்யாங்கில் சர்வதேச மரதன் போட்டி நடந்துள்ளது. கோவிட்-19 தொற்று நோய்க்கு பின்னர் அதன் எல்லைகள் பெருமளவு மூடியுள்ள தனிமைப்படுத்தப்பட்ட நாட்டில் சுமார் 200 வெளிநாட்டு ஓட்டப்பந்தய வீரர்கள் போட்டியில் பங்கெடுத்துள்ளனர். கனடாவில் சாக்லேட் உட்கொள்வோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டோனி பண்டா குறியை கொண்ட சோகலோனி இந்திய சாக்லேட்டில் சிறு கற்கள் காணப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இந்த இருவகை சாக்லேட்களுக்கு மீள பெறுதல் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மத்திய ஆசியாவில் உள்ள நாடுகளில் ஒன்றான கசகஸ்தானில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் அரிய தாதுக்களின் படிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 45 உக்ரைனிய குடிமக்கள் வெற்றிகரமாக மீண்டும் தாயகம் திரும்பி 17ஆம் வட்டாரத்தில் உள்ள கழிவு அகற்றும் நிலையம் நேற்று பிற்பகல் தீப்பிடித்து எரிந்துள்ளது. மருத்துவ கழிவுகள் உட்பட்ட பல கழிவுகள் அளிக்கும் குறித்த நிலையத்தில் ஏற்பட்ட தீயினால் காற்றில் நச்சுத்தன்மை கலந்திருக்கலாம் என சந்தேக. கும்பமேளாவின் புனித நீர் வெளிநாடுகளுக்கு தேவைப்படுவதை எடுத்துக்காட்டும் வகையில் 1000 போத்தல்களில் அடைக்கப்பட்ட புனித நீர் ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்தியா, வங்கதேசம், பாகிஸ்தான் உட்பட 14 நாடுகளுக்கு சேர்ந்த மக்களுக்கு விசா வழங்கல் நிறுத்தி வைக்கப்படும் என சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. சுவிஸ் பெண்களில் 18 வயதுக்கும் 49 வயதுக்கும் இடைப்பட்டவர்களில் 63% குழந்தை பெற்றுக் கொள்வதில் விருப்பமில்லை என அலுவலக தரவுகள் கூறுகின்றன. என்ற சென்னை அணி 2025 IPL தொடரில் 4 போட்டிகளில் விளையாடி 3 போட்டிகளில் தோல்வியை தழுவி புள்ளி பட்டியலில் இருந்து 9வது இடத்துக்கு உள்ளது. ஏற்கனவே தோனிக்கு 43 வயதாகிவிட்ட நிலையில் இந்த IPL தொடர் அவருக்கு கடைசி 5 தொடராக இருக்கும் என பலரும் கருதி வருகின்றனர். கிறிஸ்டியானோ ரொனால்டோ 2 கோல்கள் அடிக்க அல் நசர் அணி 3-1 என்ற கோல் கணக்கில் அல் ஹிலால் அணியை வீழ்த்தியுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஒவ்வொரு மாதமும் சிறந்த வீரர் மற்றும் வீராங்கனைகளை தேர்வு செய்து கௌரவித்து வருகின்றது. அதன்படி மார்ச் மாதம் சிறந்த வீரர் மற்றும் வீராங்கனைகளை தேர்வு செய்து தலா 3 வீரர் மற்றும் வீராங்கனைகளை கொண்ட பரிந்துரை பெயர் பட்டியலை ICC அறிவித்துள்ளது. அதன்படி சிறந்த வீரருக்கான பட்டியலில் இந்தியாவின் ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் நியூசிலாந்து வீரரான ஜேக்கப் டபி, சச்சின் ரவீந்தர் ஆகியோர் இடம்பெற்றுள்ளார்கள். சிறந்த வீராங்கனைக்கான பரிந்துரை பட்டியலில் அமெரிக்காவின் சேத்னா பிரசாத் மற்றும் ஆஸ்திரேலியா வீராங்கனையான அன்னபெல் சதர்லேண்ட், ஜோர்ஜியாவின் வோல் ஆகியோர் இடம்பெற்றிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.
நன்றி, வணக்கம். யார் ஒருவரது செய்திகள் எதுவும் இல்லாமல், செய்திகளாக தகவலாக தெரியவில்லை. நன்றி, வணக்கம். வாருங்கள் நகுலவதி தெல்லுத்தவனர்களே.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 209உடன் நகுலவதி தில்லை தேவன், லண்டன் டென்மார்க் செய்தி. பிரித்தானியாவின் இளவரசி கேட் இயற்கை என்பது குடும்பத்தின் சரணாலயம் என்றும் பிரித்தானியா முழுவதும் இயற்கைகள் பல உள்ளன என்றும் இந்த இயற்கை அன்னையை போற்றுவோம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். லண்டனில் துப்பாக்கியுடன் சென்ற நுழைய முயற்சித்த ஒருவரை காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் செய்து அவரை கைது செய்தனர். மில்டங்கீஸ் புகையிரத நிலையத்தில் துப்பாக்கியுடன் நுழைய முயன்றவரை துப்பாக்கியால் சுட்டு அவரை பிடித்த போது அவர் சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். பிரித்தானியாவில் சொந்த தந்தைக்கு மகனினால் நேர்ந்த கைதி. பிரைடனில் 57 வயதான தந்தையை கத்தியினால் குத்தியிருக்கிறார். அப்போது அங்கே இருந்த இன்னொரு பெண்ணுக்கும் 11 வயது சிறுவனுக்கும் அவர் குத்திய காயங்களுடன் அவர்கள் இருவரும் தப்பித்திருக்கிறார்கள். 19 வயதான மகன் கொலை வழக்கில் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரித்தானியாவில் தெரியாமல் தாத்தாவின் சாம்பலை சாப்பிட்டுள்ளார் ஒரு குழந்தை. ஒரு வயது குழந்தை ஒன்று அவருடைய வரவேற்பறையில் விளையாடி கொண்டிருந்த போது அங்கிருந்த சாம்பலை எடுத்து கொட்டி அதனை அள்ளி சாப்பிட்டு இருக்கிறது. இதனை பார்த்த தாய் அதிர்ந்து போன சிறுவனுக்கு இதுவரை ஏதும் பாதிப்பு ஏற்படவில்லை என்று தாயார் கூறியிருக்கிறார். பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர், பழைய காலம் போல் இப்போது இல்லை, இது இப்போது புதிய காலம். நமது உலகத்துக்கு பொருளாதார போட்டி ஏற்பட்டிருப்பது நமது நாட்டின் பாதுகாப்பு தேவை. இந்த பாதுகாப்பு என்றால் வேலை இழப்பு, பட்டினி, வாழ முடியாத நிலை என்பது. இதனை முதலில் பாதுகாக்க வேண்டும். நினைக்காத ஒரு காலம் இப்போது வரப்போகிறது, அதனை பார்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். பழைய காலம் முடிந்து விட்டது என்று மக்களுக்கு கூறியிருக்கிறார். மேலும் விடுதலை நாளன்று அமெரிக்க பிரதமர் ட்ரம்ப் அவர்கள் பல நாடுகளுக்கு வரியினை விதித்துள்ளார். இந்த வரியினால் இங்கிலாந்துக்கு பிரித்தானியாவுக்கும் 10% வரி அமுலுக்கு வந்திருக்கிறது. இந்த வரி விதிப்பினால் இப்போது லண்டன் பங்கு சந்தைகள் எல்லாம் சரிந்து நிலையில் இருக்கின்றன. இதனால் லண்டனில் உள்ள ஒரு கார் நிறுவனம் JLR என்றது ஜக்குவா லேண்டோவர் கார் நிறுவனம் அமெரிக்காவுக்கு அனுப்பும் கார்களை அனுப்பாமல் நிறுத்தியுள்ளது தற்காலிகமாக. ஸ்கொட்லாந்தின் வனப்பகுதியில் காட்டுத்தீ கடந்த வெள்ளி இரவு ஏற்பட்டிருக்கிறது. இது இங்கிலாந்து முழுவதும் பரவும் எனும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. தீயணைப்பு வீரர்கள் இந்த தீயை கட்டுப்படுத்த முயற்சி செய்து வருகிறார்கள். மக்கள் காவல்துறையினர் கூறியிருக்கிறார்கள் மக்களை பாதுகாப்பாக விலகி இருக்கும்படி. தொடர்வது டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் லீனா ராஸ்முசன் என்பவர் ஒரு ஆய்வொன்றில் பங்கேற்றிருக்கிறார். அங்குள்ள மக்களுக்கு அவர் கூறியதாவது, ஒரு நாளைக்கு குறைந்தது 6 மணத்தியால நித்திரை போதுமானது. ஆனால் அதில் குறைய 3-4 மணத்தியால நித்திரை கொள்ளும் மக்கள் பகலில் 15 நிமிடது குறைந்ததாவது 15 நிமிடமாவது நித்திரை கொள்ள வேண்டும். அத்துடன் நீங்கள் உண்ணும் உணவில் அரைவாசிக்கு மேல் காய்கறிகளாக இருக்க வேண்டும் என்றும் கடுமையான உடற்பயிற்சி 1.6 வீதமாக இருக்க வேண்டும். இந்த சின்னஞ்சிறு மாற்றங்கள் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை நீண்ட காலம் வாழுவதற்கு உதவும் என அவர் கூறியுள்ளார். 69 வயதுடைய ஒருவர் இளநீரை குடித்ததினால் மரணம் எய்தியிருக்கிறார். அதாவது குளிர்சாதன பெட்டியில் வைக்காத ஒரு இளநீர் துர்நாற்றம் அடித்த வண்ணம் அழுகி போன இருந்த இளநீயை அவர் குடித்ததினால் அவருக்கு உடனடியாக வாந்தி, குமட்டல், உடல் முழுக்க வியர்வை ஏற்பட்டது. அவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் 24 மணித்தியாலத்தில் 26 மணி நேரத்தில் அவர் சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லை தேவன். நன்றி.
மிக சிறப்பு, மிக்க நன்றி. செய்தி வாரம் 290 இடம்பெற்றிருந்தது, மன்னிக்கவும் 209 இடம்பெற்றிருந்தது. மிக சிறப்போடு இணைந்த செய்திகளுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். அவர்கள் இணைந்திருந்தார்கள் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் நேற்று திங்களுக்கான செய்திகளுடனும் மற்றும் செல்வி நித்யானந்தன் அவர்கள் இன்றைய நாளுக்கான செய்திகளுடனும் மிக சிறப்போடு உற்சாகத்தோடு தந்திருந்தார்கள். இருவருக்கும் நிறைந்த நல் வாழ்த்துக்களை கூறியபடியே நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்தி நேரம். நன்றி, வணக்கம்.